அப்படிலாம் எதுவுமே இல்ல. அன்புமணி சும்மா சொல்றாரு. இவங்க வாயை திறந்தா பொய்யை தானே சொல்லுவாங்க. பொய்யை தவிர இவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது இல்ல.
அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் anbumani ramadoss நடத்திய போராட்டத்தில் திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
போன வருஷம் இந்த நெய்வேலி பகுதியில 6 நிலக்கரி சுரங்கம் தொடங்குவோம்னு மத்திய அரசு திட்டமிட்டாங்க. எவ்வளவுமா? 6 நிலக்கரி சுரங்கம். அந்த 6 நிலக்கரி சுரங்கம் எத்தனை ஏக்கர் தெரியுமா? 1,25,000 ஏக்கர். 1,20,000 ஏக்கர். அந்த 6 நிலக்கரி சுரங்கத்துல 4 கடலூர் மாவட்டத்தில், 1 அரியலூர் மாவட்டத்தில், 1 திருவாரூர் மாவட்டத்தில். 6 சுரங்கம் தொடங்குவோம். மத்திய அரசு ஏலம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், என்னடா இது ஏலம் அமைதியா விட்டுட்டாங்க, இங்க இருக்கிற அரசாங்கம் சரின்னு சொல்லிடுச்சு. அது எங்க தெரியுமா இருக்கு? காவிரி டெல்டால இருக்கு, சோறு போடுற மண்ணுல இருக்கு, 3 போகம் விளையிற மண் அது. அதுக்கப்புறம் பார்த்தேன், உடனடியாக இதை சொன்னேன், இங்க மத்திய அரசு போடுறாங்க, மாநில அரசு அதை எதிர்க்கணும்னு சொன்ன உடனே அமைச்சர் வந்து சட்டமன்றத்துல அன்புமணி பொய் சொல்றான்னு சொல்றாரு சட்டமன்றத்தில். அப்படிலாம் எதுவுமே இல்ல. அன்புமணி சும்மா சொல்றாரு. இவங்க வாயை திறந்தா பொய்யை தானே சொல்லுவாங்க. பொய்யை தவிர இவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது இல்ல. அடுத்த நாள் எங்க எம்எல்ஏக்களை வச்சு காமிச்சேன், பாரியா மத்திய அரசு உடைய இதுல பாரியா, பார்த்தா இதுல வெப்சைட்ல பாரு, பார்த்தா ஏலம் விட்டாங்க. அப்புறம் தான் அமைச்சர் சொல்றாரு, இது எங்களுக்கு தெரியல. என்ன சொல்றாரு? எங்களுக்கு தெரியல. எதுக்கு அப்படின்னா நீங்க அமைச்சரா இருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு அதிகாரிகள், அதுக்கு தலைமை செயலாளர், இந்த செயலாளர், அந்த செயலாளர், விட்டுட்டு போக வேண்டியது இல்லையா? தெரியலன்னு சொல்றாங்க அதுல. அப்போ தெரியலன்னு சொல்றவங்க எதுக்கு அந்த பொறுப்புல இருக்கணும்? அதுக்கப்புறம் ப்ரூஃப் காமிச்சு எல்லாம் பண்ணனா, இல்ல இல்ல நாங்க வரவிட மாட்டோம். இதே வசனம் தான் யார் பேசினாரு? ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர். நானும் டெல்டாக்காரன் தான் இப்படி பேசுறாரு. நானும் டெல்டாக்காரன் தான், நான் வரவிட மாட்டேன். இப்ப ஒரு 10 நாள் முன்னாடி வசனம் பேசினார்ல சட்டமன்றத்துல, அதே வசனம் அன்னைக்கு பேசினார். அதன் பிறகு நான் கேட்டேன், சரி நீங்க டெல்டாக்காரர் ரைட்டு ஒத்துக்கிறேன், உங்க அப்பா அங்க டெல்டால தான் இருந்தார். இந்த அதுல 3 6 சுரங்கத்துல 3 சுரங்கம் தான் அதுல வந்து தடுத்து நிறுத்தப்படும். இன்னும் 3 சுரங்கத்துக்கு இன்னும் இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. இன்னைக்கு வரைக்கும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.